வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு என்ன நாங்கள் சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காடைங்க. காடையை வச்சு பிரியாணி செம்மையாக ஒரு ஜாலியாக சமையல் பண்ணிக்கிட்டே சமைச்சு சந்தோஷமாக சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம காடையை சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிருவோம். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம பிரியாணிக்கு ரெடி பண்ணுவோம். பாருங்க, காடையை நல்லா நம்ம சுத்தம் செஞ்சு இப்போ எடுத்துக்கிட்டோம்.
இன்னைக்கு நம்ம வீட்டில் சிக்கன் கிரேவி வச்சுருக்கோம். பாருங்கள் கிரேவியை.
இது வச்சது என் ஹஸ்பண்ட் தான் வச்சாங்க. இப்போ நாங்கள் பிரியாணிக்கு ரெடி பண்ணுறதுக்கு மதினி பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுருக்காங்க.
பாருங்கள், இது பார்க்கவே ஒரு இதாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்த்தோன்னே எச்சிலாம் ஊறுது சாப்பிட்றதுக்கு. ஏன்னா கறி வந்து பொடிசு பொடிசாக போட்டிருக்கேன். ரொம்ப கறியில் பாருங்கள், பொடிசாகவே இருக்கும் கறியெல்லாம். ஏன்னா சாப்பிட நல்லா சாஃப்டாக இருக்கும்.
நான் எடுத்து டெஸ்ட் பண்ணுறேன் ஒன்று.
தம்பி வச்சதை டெஸ்ட் பண்ணுறாங்களாம் பாருங்க.
சிக்கன் கிரேவி.
ஏண்டா இது வீட்டுக்காண்டி சிக்கன் எடுத்தது என் தம்பி. என் தம்பி தான் பிரியாணி கிண்ட முன்னாடி நான் ரெடி பண்ணிக்கிறேங்க, நான் இப்போ தொக்கு மாதிரி வச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாப்புல. கிரேவி மாதிரி வச்சிருக்கான் என் தம்பி. நான் சாரி தொக்குன்னு சொல்லிட்டேன். செம்ம டேஸ்ட்டுங்க. வீட்டுக்காண்டி சும்மா சமைக்கிறதுக்காண்டி எங்கள் தம்பி எடுத்துட்டு வந்து அவனா பொடி பொடி பீஸா நறுக்கி அவனா வேலை பார்த்து இறக்கி வச்சாச்சு. நாங்கள் பிரியாணிக்கு ரெடி பண்ண போகிறோம். என் தம்பி பொரிச்சது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சமைப்பாப்புல என்னைய மாதிரி.
எங்கள் வீட்டை பொறுத்தவரை ஆண்களும் பெண்களும் எல்லாருமே நாங்கள் சமையல்னா பண்ணுவோம். எங்கள் அண்ணன் சமையல் பண்ணுவாங்க, என் ஹஸ்பண்டும் சமைப்பாங்க. எல்லா பேருமே எங்கள் வீட்டில் எல்லாருமே சமைப்பாங்க. காடை பிரியாணி, சிக்கன் கிரேவி இன்னைக்கு.
இப்போ நான் 1 கிலோ அரிசி எடுத்து பாசுமதி அரிசியை ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், புதினா, மல்லி இலை, வெங்காயம், தக்காளி, மிளகாய், பிரியாணி இலை, நெய், தேங்காய் எண்ணெய், உப்பு, பிரியாணி மசாலா பொடி, தயிர், தாளிக்கிறதுக்கு கருகப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இஞ்சி பேஸ்ட்டு. இப்போ நம்ம ரெடி பண்ணிடுவோம். அடுத்தது நம்ம நெய் சேர்த்துக்கிறலாம். நெய் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறது கருகப்பட்டை, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ எல்லாம் சேர்த்துக்கிருவோம். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை. இப்போ பிரியாணி இலை சேர்த்துக்கிருவோம். நல்லா வெங்காயம் பொன் நிறத்துக்கு வரையும் நம்ம தக்காளியை சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் ரொம்ப கருகக்கூடாது பிரியாணிக்கு. நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை சேர்த்து வதக்கி விட்டுக்கிருவோம். இப்போ இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கிருவோம். இஞ்சி பூண்டு. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கிருவோம். இப்போ தயிர் சேர்த்துக்கிருவோம். இப்போ புதினா மல்லி இலை ஒரு கையளவு போட்டுக்கிருவோம். போட்டுக்கிடலாம். இப்போ ஒரு எலுமிச்சம்பழத்தை சாறு எடுத்து நம்ம சேர்த்துக்கிருவோம்.
இப்போ பிரியாணி மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம கழுவி வச்சு சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சிருக்க காடையை சேர்த்துருவோம். நம்ம இப்போ கொஞ்சோண்டு அந்த காடை வேகிறதுக்கு தண்ணி வச்சுக்கிருவோம். நல்லா மசாலாவில் காடையை கலந்து விட்டுருவோம். நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இன்னும் கொஞ்சம் உப்பு தாங்க. இப்போ நம்ம மூடி வைப்போம். ஏன்டா காடை வேகணும். இப்போ காடை நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இப்போ பாஸ்மதி அரிசியை நம்ம ஊற வச்சிருந்தோம். அதை வந்து இப்போ காடையோடு நம்ம சேர்த்துருவோம். நான் அரிசி எந்த அளவு எடுத்து வச்சிருக்கனோ அதே அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் அரிசி எந்த அளவு எடுத்துருக்கனோ அதே அளவு தண்ணிங்க.
இப்போ பார்ப்போம். நம்ம போட்டு கொஞ்சம் நேரம் ஆகிருச்சு. முக்கா பதமாக வந்துட்டுனா நம்ம தம்மு போட்டுருவோம். தீயை அணைச்சிட்டு பாருங்க, முக்கா பதமாக வந்துருச்சு. நம்ம இப்போ தம்மு போட்டுக்கிருவோம். என்ன இருக்குன்னு சொல்லுங்க. இப்போ நெய்யை மேலே ஊற்றி விடுவோம். கொஞ்சோண்டு நெய் இருந்துச்சு, அதை அப்படியே சேர்த்து விட்ருவோம். அப்புறம் புதினா மல்லி இலையை அப்படியே தூவி விட்டுருவோம். இப்போ தட்டை போட்டு மூடிட்டு நம்ம பீக்கங்களை அள்ளி தம்மு போட்டுருவோம். ஒரு கரண்டி தாங்க. நம்ம தம்மு தட்டை மூடி முக்கா பதமாக வந்துருச்சு. இப்போ நம்ம தம்மு போட்டு வச்சிருக்கிறோம். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம திறந்து பார்ப்போம். பிரியாணி ரெடி ஆகிருங்க. இப்போ பார்ப்போம் பிரியாணி ரெடி ஆகிட்டாண்டு. சரியான சூடாக இருக்குது. பிரியாணி ரெடி ஆகிட்டுங்க. பாருங்க, பிரியாணி நல்லா உதிரிப்பூ மாதிரி ஆகிட்டு செம்மையா கம கம வாசத்தோட இன்னைக்கு காடை பிரியாணி ரெடி பண்ணியாச்சு.
இப்போ பிரியாணிக்கு வந்து தயிர் வெங்காயம் ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்தது நாங்கள் என் தம்பி வதக்குன சிக்கன் கிரேவி எல்லா பேரத்துக்குமே எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கேமராமேன் உள்ளே வாங்க வாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க கமெண்டில். கண்டிப்பாக இன்னைக்கு வந்திருக்கேன். உண்மையிலே எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து மதினி வந்து காடை பிரியாணி இன்னைக்கு பண்ணியிருக்கோம் நாங்கள். செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சரி, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். எனக்கே சாப்பிடணும் போல தோணுதுங்க உண்மையிலேயே. சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் கண்டிப்பாக.
சுட சுட இருக்கு.
இப்படி தூக்கி காட்டு.
சூடாக இருக்குது.
நல்லா வெந்துட்டு
பாருங்க, காடை நல்லா வெந்துருச்சு. வாசமா சரியான செம்மையான ஒரு டேஸ்டான காடை பிரியாணிங்க. உண்மையிலே வாசம் தூக்குதுங்க.
சூப்பராக இருக்குது காடை பிரியாணி. சாப்பிட போல இருக்குது நல்லா.
அந்த பிரியாணியில நம்ம காடை கறியை சேர்த்துருக்கோம் பாருங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. அந்த பிரியாணிக்கும் அந்த காடை சதையும் எடுத்து வச்சு சாப்பாட்டுல செம்மையா சாப்பிட்டங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. உரப்பு உப்பு காரம்லாம் கரெக்டா இருக்குதுங்க. நீங்களும் இதே மெத்தடில் காடை வாங்கி சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமா சாப்பிடுங்க. செம்ம டேஸ்டா இருக்குதுங்க. இது தொட்டுக்கிற பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி.
சிக்கன்
இங்க பாருங்க, தயிர் வெங்காயம் அருமையா இருக்குதுங்க. நல்லா மதிய நேரத்துக்கு நல்ல ஒரு சாப்பாடுங்க. எங்க வீட்டுக்காரங்கள பாருங்க, சுட சுட இருக்கு. ஆனா சாப்பிட்றாங்க. டேஸ்ட் இருக்க போய் நல்லா சாப்பிட்றாங்க.
சூப்பராக இருக்குங்க. காடை இதுக்கும் சிக்கனு கிரேவிக்கும் வெங்காயத்துக்கும் தயிர் வெங்காயத்துக்கும் இதேமாரி உங்கள் வீட்லேயும் குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்டு பாருங்கள். கமெண்டில் சொல்லுங்கள்.
காடை பிரியாணி வந்து செம டேஸ்ட்டாக இருக்குது. கறினா நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி சிக்கன் கிரேவி வச்சுருந்தாப்புல என் ஹஸ்பண்ட் தான் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குது. இன்னைக்கு ஒரு செம்மையான ஒரு சாப்பாடுங்க. உண்மையிலேயே வேற லெவல் தான், சொல்லவே வேண்டாம். காரம் சாரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி காடை வாங்கி சமைச்சு பார்த்துட்டு பிரியாணி பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. ஏன்டா இப்படியே சொல்கிறாளேன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக சூப்பராக செம்மையாக இருக்குதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எங்களை விசாரிக்கிறீங்க. கமெண்ட்டை நான் பார்க்குற நேரம் எல்லாம் எனக்கு சந்தோஷமா இருக்குது. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும். மாதிரி அப்படியே பாருங்க, பூ மாதிரி வெந்துருச்சுங்க. கறியை நல்லா இருக்குது. காரம் சாரம் உப்பு எல்லாமே கரெக்டாக பக்காவாக கரெக்டாக சூப்பராக பிடிச்சிருக்குங்க.
இங்கே பாருங்க, காடை கறி செம்ம டேஸ்ட்டுங்க. அதுவும் இன்னைக்கு மத்தியானம் அடிக்கிற வெயிலுக்கும் அந்த அடிக்கிற ஏசி காற்றுக்கும் செம்மையான ஒரு சாப்பாடுங்க. ஏன்னா குழந்தையெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, வந்து தான் சாப்பிடுவாங்க. இன்னைக்கு காடை பிரியாணி சொன்னால் எங்கள் வீட்டில் சந்தோஷமா இன்னைக்கு ஒரு புடி பிடிப்போம். கறியை பாருங்க, பஞ்சு மாதிரி இருக்கு. நீங்களும் குடும்பத்தோட சந்தோஷமா காடை பிரியாணி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. உண்மையிலே வேற லெவல் தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி.
எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ரொம்ப நன்றி.